ரஜினியோட கூலி திரைப்படத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் கேமியோ ரோல் பண்ணிருக்க தகவல் தான் இப்ப இணையத்துல வேகமா பரவி. அவர் பிளாஷ்பேக் காட்சியில இளம் வயது ரஜினியா நடிச்சிருப்பதா சொல்லப்படுது. அந்த காட்சிகள் சமீபத்துல திரையில் வெளியிடப்பட்ட ட்ரெய்லர்ல ஆட் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்றாங்க. அந்த ஷாட்ல ரஜினியோட முகத்தை லோகேஷ் காட்டவில்லைங்க. ரஜினி திரும்பி நின்றவர் தான் இருப்பார். அவரின் தலைமுடி மற்றும் உடல் மொழிகளை பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் தான் கூலி படத்துல பிளாஷ்பேக் போர்ஷன்ல வரும் ரஜினின்னு ரசிகர்கள் பலரும் இப்ப டீகோட் பண்ணி கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமீர் கான் ஒரு போஸ்ட் ஒன்று இன்ஸ்டா ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்ப அவர் சிவகார்த்திகேயனையும் சேர்த்து டேக் பண்ணியிருந்தார். சோ இதெல்லாம் வச்சுதான் கூலி படத்துல வரும் சர்ப்ரைஸ் கேமியோ சிவகார்த்திகேயன் தான் ரசிகர் முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விக்ரம் படத்துல சூர்யாவோட போர்ஷனையும் இந்த மாதிரி சர்ப்ரைஸா தான் லோகேஷ் வச்சிருந்தாரு. ஆனா கடைசியில படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி அது கசிஞ்சிருச்சு. அந்த மாதிரி தான் இப்ப சிவகார்த்திகேயனோட கேமியோ பத்தின தகவலும் காட்டு தீ போல் பரவி வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலங்க. ஆனா இது உண்மையா இருக்கும் பட்சத்துல சும்மா தியேட்டர்ல விசில் பறக்கும்னு சொல்லலாம். நீங்க கூலி படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா? எந்த அளவு நீங்க படம் பார்க்க ஆர்வமா இருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.